இப்போ அந்த Katchatheevu விவகாரம்
எல்லாரும் பேசுகிறாங்க ஒரே குரலாக, அண்ணாமலை வரைக்கும், எல்முருகன் வரைக்கும், இங்கே பிஜேபியில் இருக்கிற கீழ்மட்ட ஆட்கள் வரைக்கும் பேசுகிறாங்க. இப்போ இது ஒரு அஜெண்டான்னு தெரியுதா? தேர்தல் டைமில் இதை ஏன் தூக்கிட்டு வரீங்க? அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்க பார்க்குறாங்க. அது இங்கே தமிழ்நாட்டில் பெருசாக எதிரொலிக்காது. இலங்கை பொருளாதாரம் வீழ்ந்துச்சுல, இப்போ சைனாக்காரன் காலை வாட்டு போயிட்டாங்களா, அப்போ 34,000 கோடி ரூபா இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்தது. அப்போ நீங்கள் ஒரு சின்ன கோரிக்கையா அந்த மீன்பிடி உரிமையாவது இது பண்ணணும்னு ஏன் கேட்டு வாங்கல? உங்களுக்கு மீனவர்கள் மேலே அக்கறை இல்லை. சைனா வந்து எவ்வளோ இடத்த ஆக்கிரமிக்கிறான், அதை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்க? அருணாச்சல பிரதேசத்தில் அவன் பேர் வைக்கிறான் அந்த பகுதிகளுக்கு, அங்கே எங்கே போச்சு உங்கள் வீரம்? அண்ணாமலை என்ன சொல்றாரு? Katchatheevu மீட்பு மீட் போனாரா? 2 நாளா சுருதி குறைஞ்சிச்சா? கச்சத்தீவுல மீன்பிடி உரிமையை வாங்கி தருவோம். இவங்க ஆளுக்கு ஆளு விரல் நீட்டி குற்றம் சாட்டுறாங்களே தவிர இதுல உண்மையிலேயே பாதிக்கப்படுறது பார்த்தா மீனவ மக்கள்.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அந்த Katchatheevu விவகாரம் வந்து தேர்தலுக்காக வந்து வழக்கமாக சம்பிரதாயமாக அந்த ஒரு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்படும், Katchatheevu மீட்போம் அப்படின்னு திமுக சொல்லுவாங்க, அதிமுக. ஆனால் இந்த வாட்டி வந்து அதை முக்கிய விவாத பொருளாக எல்லாருமே எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையிலேயே Katchatheevu அப்படிங்கிற ஒரு விவகாரம் தமிழ்நாட்டு அரசியலில் இதுக்கு முன்னாடி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கா, இல்லை இந்த முறையாவது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? இந்த தேர்தலில் பாஜக வந்து காங்கிரஸையும் திமுகவையும் குற்றம் சாட்டுது.
எல்லாருமேன்றீங்கள, யார் யாரு?
காங்கிரஸ் வந்து நீங்கள் 10 வருஷமாக என்ன செஞ்சீங்க, 2015 வேறு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. திமுக வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏன் 10 வருஷம் கழிச்சு திடீர்னு காதல் Katchatheevu மேலன்னு ஸ்டாலின் கேட்குறாரு. அதிமுக வந்து நாங்கள் தான் இதை பற்றி பேசுறதுக்கு தார்மீக உரிமை இருக்கவங்க, நாங்கள் கேஸ் போட்டோம், தைரியம் இருந்தால் பாஜக வந்து கேஸ் போடுறேன்னு சொல்லட்டும் அப்படின்னு அவங்களும் பேசுகிறாங்க.
ஆக மொத்தம் இந்த பிரச்சனையை குற்றம் சாட்டுறதுன்றது பாஜக கொண்டு வந்தாங்க.
இன்னைக்கு டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு.
Katchatheevu விவகாரம் பேசணும்னா பல முனைகளில் பேசணும். Katchatheevu விவகாரம் 1960கள்லேருந்து இலங்கைக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு டாக் ஓடிக்கிட்டே இருக்குது. Katchatheevu விவகாரத்தை தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக மத்திய அரசு எந்த காலத்துலையும் எந்த மத்திய அரசும் பார்க்கல. அப்படி பார்த்துருந்தாங்கன்னா Katchatheevu போயே இருக்காது. 71ல் கிழக்கு வங்காளம், கிழக்கு பாகிஸ்தான், அவங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை ஆகுது. ஏன் ஆகுதுன்னா பூகோள ரீதியாகவே பாகிஸ்தான் இப்படி இருக்குது, நடுவில் நம்மளுடைய இந்திய பகுதிகள், இங்கே கிழக்கு பாகிஸ்தான், அதாவது வங்காளத்தை ரெண்டாக பிரித்து மேற்கு வங்கம் கிழக்கு வங்கம். கிழக்கு வங்கம் இங்கே இருக்கிறவங்க வந்து வங்க மொழி பேசுகிற முஸ்லீம்கள். இவங்க இங்கே இருக்கிற பாகிஸ்தானுக்கு சம்மந்தமே இல்லை, இவங்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறாங்க. திடீர்னு இந்தியாவுக்கு அக்கறை வந்துடுது இந்திரா காந்திக்கு. உடனே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த போராட்டத்தில் ஹெல்ப் பண்ணி பெரிய சண்டை நடக்குது, இந்தியா போரில் குதிக்குது, அவங்களுக்கு அந்த நாட்டை மீட்டு கொடுத்துட்றாங்க.
இந்த மாதிரி பண்ணவே கூடாதுன்றது சர்வதேச ரூலு. இந்தியாவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர். இந்த யுத்தம் நடக்கும் பொழுதே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக 7th ஃப்ளீட்னு அமெரிக்காவுடைய யுத்த கப்பல் வங்காள கடலில் உள்ளே வர்றாங்க. வரும்பொழுது கிட்டத்தட்ட பெரிய பிரச்சனை. சென்னையெலாம் அப்போது லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, சைரன் அடித்து லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க, குண்டு போட்டுற போகிறாங்கன்னு. அப்போது சோவியத் யூனியன் தான் நமக்கான ஒரு நட்பு நாடு, இராணுவ ரீதியான ஒப்பந்தம் இருந்தது நமக்கு. இவங்க தாக்குனா அவங்க வருவாங்க, அவங்க தாக்குனா அவங்க வருவாங்க. அவங்க 7th fleet வங்காள விரிகுடாவில் வந்துச்சுன்னா உள்ளே மூழ்கடிக்கப்படும்னு அவங்க ஒரு அறிக்கை விட்டாங்க. அது பண்ணோன்னே அமெரிக்கா அந்த விஷயத்தில் பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பெரிய நாடுகள் இது இருக்குது. இந்த பிரச்சனை பெருசாகும் பொழுது இந்திரா காந்தி ஏற்கனவே பல வகையில் பேசி வச்சுருந்தாங்க. இதில் கச்சத்தீவை கொடுத்துட்டு ஒரு ராஜ்ய உறவுகள், அண்டை நாடுகளோட நல்ல உறவுல இந்தியா இருக்குது அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க. இதில் Jaishankar நேற்று ஒரு இதை சொல்கிறார். 1970களில் பல கட்ட பேச்சுவார்த்தை, 73ல் இந்திய வெளியுறவுத்துறை செயலர் பண்டாரநாயகாவோட பேச்சுவார்த்தை நடத்தி கச்சத்தீவை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இது சம்பந்தமாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலர், சபாநாயகம், இங்கே இருக்கிற வெளியுறவு நம்முடைய சீஃப் செக்ரட்டரி ப்ளஸ் முதல்வர், அவர் மூலிமா இந்த மாதிரி நாங்கள் முடிவெடுத்திருக்கோம், கொடுக்கலான்னு இருக்கிறோன்னு முதல்வருக்கு அறிவுறுத்தப்பட்டது, அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. முதல்வர் கருணாநிதி இந்த விவகாரத்தில் நான் வந்து வெளிப்படையாக உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாது, ஏன்னா எனக்கு அரசியல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, நீங்கள் பண்ணுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் லைட்டாக எங்களுடைய இதை காமிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் உறுதிமொழி கொடுத்தாருன்னு Jaishankar சொல்லியிருக்காரு. இது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. இந்த விவகாரத்தை இந்த நேரம் இப்படி பேசுகிறதும் சரியில்லை. இந்த Katchatheevu கொடுத்ததில் 74ல் கொடுக்கும் பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இவருக்கு இங்கே ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. எம்ஜிஆர் கட்சி விட்டு போய் பெரிய ஊழல் குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாரு. இந்திரா காங்கிரஸும் எம்ஜிஆரும் க்ளோஸாக இருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஆட்சி கவிழ்ப்புலாம் சாதாரண விஷயம். பொம்மை அரசாங்கத்தை கவிழ்த்த அந்த சட்டம் உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவுக்கு அப்புறம் தான் இஷ்டப்படி ஆட்சியை கலைக்க முடியாதுன்னு வந்துச்சு. எம்ஜிஆர் ஆட்சியை 80ல் கலைச்சி விட்டாங்க, இவர் ஆட்சியை 91ல் கலைச்சி விட்டாங்க. அந்த மாதிரி 76லேயும் கலைச்சாங்க. அது ஒரு மாதம் இருக்கும்போது கலைச்சதுனால ஒரு பெரிய இதுவே கிடையாது. ஆனால் கலைச்சிட்டான்னாங்க. 57ல் இஎம்எஸ் நம்பூதிரிப்பாட்டு ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. அப்போது இந்த மாதிரி ஆட்சி கலைப்பு வந்துருமோ, ஊழல் குற்றச்சாட்டு, பெரிய அளவில் பொதுமக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை. எம்ஜிஆர் ஒரு பக்கம் இது பண்ணுறாரு, இந்திரா காங்கிரஸ் எம்ஜிஆருக்கு ஆதரவு கொடுக்குது. ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னா தேர்தல் வச்சா ஒருவேளை எம்ஜிஆர் வரணும் அந்த பயத்தில் ஒரு இதுக்கு போனார் உடன்பாட்டுக்கு, இதை கண்டுக்காமல் விட்டார் கலைஞர்னு ஒரு குற்றச்சாட்டை அதிமுகவும் வைக்கிது, மற்றவங்களும் வைக்கிறாங்க.
உச்சநீதிமன்றத்தில் இவரும் வழக்கு தொடர்ந்தாரு, அந்த வழக்கை பின்னால் வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
வழக்கு தொடர்ந்த மாதிரிலாம் எனக்கு தகவல் தெரில,
திமுக வழக்கு தொடர்ந்து அதை வாபஸ் வாங்கிட்ட மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது.
அந்த மாதிரி எதுவும் தெரில. 74ல் Katchatheevu கொடுத்துட்டாங்க. 76ல் அந்த மீன்பிடி உரிமையும் நம்ம பின்வாங்குகிறோம், அதில் வாபஸ் வாங்குகிறோம் இந்தியா. அப்போவும் இவர் வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, Katchatheevu கொடுத்தது ஓகே, இது பண்ணது தவறுன்னு பெருசாக அப்ஜெக்ஷன் பண்ணதாக தெரியல. அதனால் திமுக வந்து இந்த விஷயத்தில் உடன்பட்டு போச்சுன்றது தான் அதிமுகவுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. Katchatheevu விஷயத்தில் நான் சொன்னபடி பலரும் வந்து இந்த டெம்ப்ளேட் மாதிரி ஒவ்வொரு தேர்தலோ இல்லை ஏதாவது பிரச்சனை வரும்போது Katchatheevu Katchatheevu Katchatheevu, அப்போ தேர்தல் அறிக்கையா எழுதிக்கப்பா, என்னென்ன இருக்குது, இது எழுதிக்க அதை எழுதிக்க, Katchatheevu விட்டப்பர் அதையும் எழுதிக்க, கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு. இது இப்படியே போகும்பொழுது 91ல் ஜெயலலிதா வந்தோன்னே நம்ம இதில் தீர்மானமே போடுறாங்க, கச்சத்தீவை மீட்போன்னு. அது ஏதோ போகிற வர்ற தீர்மானம் மாதிரி இல்லை. அவங்க அதுக்கப்புறம் அதை சட்டப்பூர்வமான போராட்டமாக எடுத்துகிட்டு போகிறாங்க, இந்திய அரசு கடிதம் எழுதுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. 2008ல் அவங்க தான் வழக்கு போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவங்க வந்து இந்த விஷயத்தில் 2016ல் சட்டசபையில் ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது. Katchatheevu பற்றி தேவையில்லாமல் இவர் பொன்முடி எழுப்புனார். ஜெயலலிதாவுக்கு எங்கேருந்தான் ஆத்திரம் வந்துச்சோ தெரில, இறங்கி அடி அடி அடின்னு அடித்ததில் இவங்க முடியாமல் வெளிநடப்பு பண்ணாங்க, பதில் சொல்ல முடியல இவங்களால். துரைமுருகன், ஸ்டாலின், பொன்முடி எல்லாம் வெளிநடப்பு பண்ணாங்க. வெளியில் வந்து இவங்க பேட்டி கொடுப்பாங்க Katchatheevu பற்றி ஜெயலலிதா உள்ளக சொன்னதுக்கு. ஏன்னா உள்ளக முதல்வர் பேசும்போது இவங்க பேச முடியாதுல்ல, அவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க, மொத்தமாக பதிவு பண்ண முடியாது. இன்னொன்று, இவங்களுக்கு கச்சத்தீவுடைய அடிப்படையே தெரியல. துரைமுருகன் 71ல் வந்தவர், ஸ்டாலினுக்கு சொல்லவே தேவையில்லை, பொன்முடியெலாம் 89ல் வந்த ஆட்கள். இவங்க இப்போ வந்தாங்க அப்போ வந்தாங்கன்னு நான் வருஷத்தை சொல்கிறது காரணம் அவங்க அதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்கலாம், ஆனால் தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் எனக்கு என்னென்னு அரசியல் பண்ணுறது. ஆனால் அன்றைக்கே இவங்க வெளியிலையும் வந்து சரியாக பேட்டி கொடுக்காம போயிட்டாங்க. ஜெயலலிதா கிண்டல் அடித்தாங்க, இவங்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் வேறு எதையும் பேச வேண்டாம், Katchatheevu பிரச்சனையை பேசினால் பேரவைத் தலைவர் அவர்களே தானாக வெளியேறி விடுவார்கள்னு பேசினாங்க. என்ன பிரச்சனைனா, மறுநாள் கலைஞர் ஜெயலலிதா பேசினது எல்லாத்துக்கும் அவர் ஒரு அறிக்கை வாயிலாக பதில் சொன்னார், என்னென்ன நடந்ததுன்னு. இது ஒரு விஷயம். ஜெயலலிதா அந்த 2016ல் பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன், 2008ல் நான் வழக்கு போடுறேன், அன்றைக்கி திமுக அந்த வழக்கில் தன்னை இணைச்சிக்கல. 2011 அப்போல்லாம் நீங்கள் வந்து அரசு உங்களுது, நான் வந்து பொதுச் செயலாளர், நீங்கள் தான் கவர்மெண்ட்டு, நீங்கள் அதை கையில் எடுத்துருக்கணும், எடுக்கலை. இப்படியே வழக்கு தொடர்ந்து நான் 2011க்கு வந்த பிறகு நான் இதை கொண்டு போகிறேன். 2015ல் மத்திய அரசு பிஜேபியும் போட்டு இழுக்கிறாங்க, இலங்கையுடைய ஒரு பகுதி தான் Katchatheevu, அது எந்த இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சுஷ்மா ஸ்வராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறாங்க. இது எனக்கு அதிர்ச்சி அளிக்குது. அப்போ மோடி கடிதம் எழுதுறாங்க, அதிர்ச்சி அளிக்குது, இந்த விவகாரத்தில் நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்னு. அந்த அம்மா இறக்குற வரைக்குமே Katchatheevu பிரச்சனையும் பெருசாக தான் கையெடுத்துட்டு போனாங்க. இன்னொன்று சட்ட போராட்டமும் நடத்தினாங்க. இதில் நீங்கள் ஏன் கேவியட் போடல, மற்ற விஷயம் பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்களையும் கலைஞரையும் கூட அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க. சுப்பிரமணிய சாமி ஒரு கருத்து வைக்கிறார், கச்சத்தீவை மீட்கிறதுன்றது பெரிய சிக்கலான ஒரு விஷயம். ஆனால் அங்கே மீன்பிடி உரிமையை 76ல் தாரவாத்து கொடுத்ததுக்கு கருணாநிதி ஒரு காரணம். Katchatheevu போனதுக்கு இந்திரா காங்கிரஸும் கருணாநிதியும் காரணம். மீன்பிடி உரிமை போனதுக்கு கருணாநிதி இது பண்ணல. அப்போ இந்த விவகாரத்தில் மீன்பிடி உரிமையை மீட்க உண்மையிலேயே அக்கறையோடு பாடுபட்டதுன்னு பார்த்தா நான் தான். நான் வந்து அங்கே படகு மூலியமாக போய் போராட்டம் நடத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு இது வந்துச்சுன்னு. நான் கேட்குறது என்னென்னா, இன்றைக்கி என்ன Katchatheevu பிரச்சனை அப்படி தூக்கிட்டு வர்றீங்க? அதுவும் மேலே மோடியில் ஆரம்பித்து நட்டா ஆரம்பித்து நிர்மலா சீதாராமன்லேருந்து அப்படியே எல் முருகன்லேருந்து Jaishankar அவர் பின்னாடி பிஜேபி இதை வச்சுட்டு பேட்டி கொடுத்துட்ருக்காரு, வெளியுறவுத்துறை அமைச்சர். எல்லாரும் பேசுகிறாங்க ஒரே குரலாக, அண்ணாமலை வரைக்கும் எல் முருகன் வரைக்கும் இங்கே பிஜேபியில் இருக்கிற கீழ்மட்ட ஆட்கள் வரைக்கும் பேசுகிறாங்க. அப்போ இது ஒரு அஜெண்டான்னு தெரியுதா? தேர்தல் டைமில் இதை ஏன் தூக்கிட்டு வர்றீங்க? அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்க பார்க்குறாங்க. அது இங்கே தமிழ்நாட்டில் பெருசாக எதிரொலிக்காது. வேணா இந்த நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களுக்கு இவங்க சொல்கிற கதை இதுவாக தெரியும், துரோகம். அது மூலிமா அந்த 3 தொகுதி ஏதாவது பண்ணணுன்றது தான் இவங்க ஐடியாவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திமுக துரோகம், காங்கிரஸ் துரோகம்னா மாற்று யாருக்கு போடுவாங்க? இதை வந்து ஏடிஎம்கே என்ன பண்ணுது, நீங்கள் வந்து காங்கிரஸ் திமுக துரோகம் பண்ணிச்சு, நீங்கள் 10 வருஷம் இருந்தீங்களா என்ன பண்ணீங்க? அதிமுக தான் இதில் முயற்சி எடுத்ததுன்றதை கொண்டு போகிறாங்க. அது இன்னும் வலுவாக கொண்டு போகணும். இது ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கிட்டா நீங்கள் 2014லேருந்து 2024 வரைக்கும் 10 வருஷம் என்ன பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை திமுக வைக்கிது. கரெக்டு தான். ஜெயலலிதாவும் இந்த கேள்வியை திமுக வைக்கிறாங்க. நாங்களாவது வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ஒரு வருஷம்தான் இருந்தோம் மத்திய அரசில். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக 17 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கீங்க, என்ன பண்ணீங்க? அதை விட்டுட்டு இப்போ கும்பகர்ணம் திடீர்னு தூக்கத்தில் முழிச்ச மாதிரி வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா 2016 பேசியிருக்காங்க. அப்போ திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இந்த பொறுப்பு இருக்குது. கொடுத்தது காங்கிரஸ், சரி கொடுத்துட்டாங்க. 17 வருஷம் நீங்கள் அவங்களோட கூட்டணி ஆட்சி இருக்கும்போது இந்திரா காந்தி இல்லை, ராஜீவ்காந்திகிட்டே வற்புறுத்திருக்கலாம். இப்போ ராஜீவ்காந்தி வலுவாக இருந்தார். அந்த இந்திய அமைதிப்படை அனுப்புகிற அளவுக்கு டாமினேட் பண்ணுறது. இங்கே ஒரு விமானத்தில், இந்திய விமானப்படை விமானத்தில் கொண்டு போய் உணவு போட்டாங்க, அவர் தான் அந்த அளவுக்கு வலுவாக இருந்தவர். ஏன் கேட்கலான்னு இதே கேள்வியை காங்கிரஸ் கிட்ட, இது பாஜக கிட்ட திமுக வைக்கிது. திமுக வைக்கிறது மட்டும் இல்லை, சிதம்பரமும் வைக்கிறாரு. நீங்கள் 34,000 கோடி ரூபாவை இலங்கை பொருளாதாரம் வீழ்ந்துச்சுல, இப்போ சைனாக்காரன் காலை வாட்டு போயிட்டாங்களா, அப்போ 34,000 கோடி ரூபா இந்தியன் கவர்மெண்ட்டு கொடுத்தது. அப்போ நீங்கள் ஒரு சின்ன கோரிக்கையாக அந்த மீன்பிடி உரிமையாவது இது பண்ணணும்னு ஏன் கேட்டு வாங்கல? உங்களுக்கு மீனவர்கள் மேலே அக்கறை இல்லை அப்படின்னு திமுக சொல்லுது. பங்களாதேஷில் பல நூறு ஏக்கர் இடத்த கொடுத்துட்டு சில நூறு ஏக்கர் வாங்கினீங்களே, அப்போ எங்கே போச்சு உங்கள் வீரம், உங்களுடைய இது? சைனா வந்து எவ்வளோ இடத்த ஆக்கிரமிக்கிறான், அதை பற்றி நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அருணாச்சல பிரதேசத்தில் அவன் பேர் வைக்கிறான் அந்த பகுதிகளுக்கு, அங்கே எங்கே போச்சு உங்கள் வீரம்னு காங்கிரஸ் கேட்குது, ஜெயராம் ரமேஷ் கேட்குறாரு, எல்லாம் கேட்குறாங்க. இப்படி பல முனையிலேருந்து பார்த்தா Katchatheevu பிரச்சனையை சுற்றி இவங்க ஆளுக்கு ஆள் விரல் நீட்டி குற்றம் சாட்டுறாங்களே தவிர இதில் உண்மையிலேயே பாதிக்கப்படுறது பார்த்தா மீனவ மக்கள். இது வந்து அந்த மீனவ மக்கள் வந்து இலங்கை ஒரு கட்டத்துக்கு மேலே சுடுறது, கைது பண்ணுறது, படகுகளை உடைக்கிறது, வலைகளை அறுக்கிறது, படகுகளை கேப்சர் பண்ணிட்டு போயிட்டு வெளியில் வித்துடுறது, ஏலம் விடுறது, இந்த எல்லாமே பண்ணுறாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் குறைஞ்சிருக்குது, பாஜக அரசு மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுவது குறைஞ்சிடுச்சு. ஆனால் மீனவர்களுக்கான அந்த பாதிப்புகள் இப்போ வரைக்கும் இருக்குது. சீன தூதர் அங்கே போகிறாரு, அதை தடுத்து இந்திய தூதர் போகிறது கூட அனுமதி இல்லை. அதை கூட கேட்குற அளவுக்கு நீங்கள் இல்லை, உங்களுக்கு கீழே காலு கீழே இருக்கிற நாடு, அதை நீங்கள் டாமினேட் பண்ணுற அளவுக்கு உங்களால் முடியல. ஆனால் பழைய கதை, அன்னைக்கு குளத்தை நீ தான் கலக்கிட்ட, உங்கள் மூதாதையர் வந்து குளத்தை கலக்கிட்டாங்க, அதனால் நான் ஒன்றை இப்போ சாப்பிட போகிறேன். ஒரு ஓனாய் போய் குளத்துல தண்ணி குடிக்கிற ஆட்டுக்குட்டியை கொல்ல போவோம், என்னை ஏன் கொல்றேன்னா ஒரு குட்டி அப்படின்னு சொல்லுவான். ஒன்றை நான் கொல்றது காரணம் இது இல்லை, இந்த குளத்தை உங்கள் மூதாதையர் வந்து கலக்கி விட்டாங்க, அதுக்காக நான் இப்போ உன்னை கொல்ல போகிறேன். அந்த மாதிரி இதெல்லாம் காரணம் இல்லை. Katchatheevu அன்னைக்கு கொடுத்துட்டாரு, நேரு கொடுத்தாரு, ஆனால் ஒன்றா நேருக்கு போயிடுவாங்க, இந்திரா காந்தி கொடுத்தாங்க, கலைஞர் கொடுத்தாரு, அதனால இப்போ வந்து தப்பு அப்படின்னு வராங்க. ரைட்டுங்க, 10 வருஷம் இருந்தீங்களே, ஏதாவது பண்ணியிருக்கலாமே அப்படின்னா அதை பற்றி வாய் திறக்க மாட்டாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறார், Katchatheevu மீட்பு மீட் போனாரா, 2 நாளாக சுருதி குறைஞ்சிச்சா, கச்சத்தீவில் மீன்பிடி உரிமையை வாங்கி தருவோம் அப்படி சொல்கிறாரா? ஏன்னா மீட்கிறதுன்றது நடக்காதுன்னு அவருக்கு தெரியும், அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் அது, அதனால் அவர் பின்வாங்குறாரு. திடீர் அக்கறை இந்த 3 MP சீட்டுகளுக்கான இதுவாக தான் நான் பார்க்குறேன்.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.